அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் விரும்பின நபர் என்ன துரோகம் பண்ணிட்டாரு, எங்கே போனார்னே தெரில, ஃபோன்லாம் பிளாக் பண்ணிட்டாரு, எல்லாமே பிளாக் பண்ணி வச்சுருக்காரு, எப்படி தொடர்பு கொள்வது, அவர் எங்கே இருக்கார், என்ன ஆனார்னே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க வருத்தப்படாதீங்க. இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டீங்க, நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டு நீங்கள் விரும்பிய நபர் உங்களிடம் திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறையை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செய்ய போகிறீங்க, வெற்றி அடைய போகிறீங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு, செலவுகள் எதுவும் கிடையாது. எந்த இடத்துல உட்காந்து பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் விவரமாக சொல்லிடுறேன். இதற்கு தேவையான பொருட்கள் என்ன இதையும் தெளிவாக சொல்லிடுறேன். பொறுமையாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விரும்பிய நபர் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்கள் எதிர்க்கவே நடமாற நபராக இருந்தாலும் சரி, திடீர்னு உங்களை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாரு, உன்னை திருமணம் செய்திக்க மாட்டேன், வேண்டாம், நீ வேறு யாராவது திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறவங்க, கணவன் மனைவி பிரச்சனை, ஒற்றுமையாக இருக்கும்போதே சண்டை சச்சரவுகள் அல்லது பிரிஞ்சிருக்காங்கனாக்கா இந்த முறையை கையாளலாம். சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. தைரியமாக பண்ணுங்கள். வெற்றியை உறுதியாக தரக்கூடிய அற்புதமான எளிமையான ஒரு வசிய முறை. நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும், அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். கான்சன்ட்ரேஷன் இதுலேயே இருக்கட்டும், கவனத்தை சிதற விடாதீங்க. என்ன நோக்கத்திற்காக நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஃபோனில் பேசுறது, பாதியில் எந்திரிச்சு போடுறது, எந்திரத்தில் கரெக்ஷன் பண்ணுறது, அடித்தல் திருத்தம்லாம் பண்ணிங்கனாக்கா வேஸ்ட்டு. அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். அப்படி ஏதாவது தவறு நடந்துச்சுனாக்கா வேறு பேப்பரில் மறுபடியும் வரைஞ்சிக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். காலையில் ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. நேரம் இல்லைனாக்கா மறுநாள் காலையில் பண்ணுங்கள். ஈவினிங் 8 மணிக்கு மேலெலாம் பண்ணக்கூடாது. இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் 2 கோடுகள் போடுங்க. இப்படி கிராஸாக போடணும். போட்டு முடிச்சப்புறம் ஒரு பாக்ஸ் போடுங்க நடுவில். நீங்கள் நிரப்ப வேண்டிய முதல்ல நிரப்ப வேண்டியது 786 முதல். அதுக்கப்புறம் இந்த இடத்துல 1 போடுங்க, இந்த இடத்துல 8 போடுங்க, இங்கே வந்து 6, இங்கே வந்து 7, 1 8 6 7.
இங்கே 1 போடுங்க, இங்கே 3 போடுங்க, இங்கே 4 போடுங்க, இங்கே 5 போடுங்க. 1 2 வாட்டி வரும், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. உங்கள் பேர் இந்த இடத்துல போடுங்க. நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடித்த அப்புறம் இதை இப்படி மடிச்சுக்கோங்க. நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்ச அப்புறம் இதை நீங்கள் எரிக்கணும். எந்த பக்கத்தில் வேணும்னாலும் பற்ற வைக்கலாம். இதை முழுசாக எரியிற அளவுக்கு எரிச்சிருங்க. பாதியில் அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, மறுபடியும் எரிக்கலாம். அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. எரிக்கிறது நீங்கள் ஃபுல்லாக எரியிற மாதிரி எரிக்கணும். இதை வந்து எரிக்கிறது எங்கே வேணாலும் எரிக்கலாம். வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்க்குள்ளே போய் கொஞ்சம் கவனமாக எரித்து அந்த சாம்பலை சிங்க்குள்ளே தள்ளி விட்டுருங்க. வெளியே எரிக்கிறவங்க வெளியே பண்ணி அங்கேயே எரிக்கணும்னு ஆசைப்படுறவங்க எரிச்சிட்டு சாம்பலை அப்படியே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு பலன் தரும். ஆகையால் இந்த விஷயம் உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும். இதற்குண்டான ரிசல்ட் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எளிமையான சக்தி வாய்ந்த வசிய முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.